Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட் வந்து ஓவராலாக எப்படி முடிஞ்சு, அடுத்ததாக FII DI data பார்க்கலாம். அடுத்ததாக தொடர்ந்து சரியும் வந்து தங்கத்தில் விலை, இப்போது நம்ம வாங்கலாம், லாபம் இருக்கா இல்லையா, இப்போதைக்கு வாங்கலாமா வேண்டாமா, இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த மோடி ஆட்சியில் ரெட்டை லாபம் வந்து வேண்டுமா, அப்படி வேணும்னா எந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம பெஸ்ட்டாக இருக்கும், எதில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அடுத்ததாக ஹுண்டாய் நிறுவனத்தில் வந்து IPO வந்து மெகா அப்டேட் ஒன்று வந்திருக்கு, அதனால அந்த செய்திகளை பார்க்கலாம். இந்த செய்திகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் வேறு ஏதாவது Share market தகவல் வந்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் வீடியோவாக போஸ்ட் பண்ணுவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 23,465 புள்ளிகள்லாம் க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது 0.29% வந்து கெயின் ஆகிருக்கு. சென்செக்ஸும் ஓரளவு வந்து கெயின் ஆகிருக்கு, 0.24% வந்து கெயின் ஆகிருக்கு. சென்செக்ஸ் க்ளோஸ் ஆன டேட்டா பார்த்தீங்கன்னா 76,992 க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் வந்து பாசிட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு, 0.31% வந்து கெயின் ஆயிருக்கு. அதாவது 50,002 புள்ளிகளில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஐடி வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு இன்னைக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் நிஃப்டி ஐடி, அதனால இன்னைக்கு நிஃப்டி ஐடி வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு, 0.87% வந்து டிக்ளைன். பிஎஸ்சி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா 1.03% வந்து கெயின் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக நம்ம மார்க்கெட்டு வந்து ஒரு ரேலி தான் கொடுத்துட்ருக்கு. அதனால நம்ம மார்க்கெட்டை வந்து எப்போ இறக்குவாங்கன்னு தெரியாது, அதனால பார்த்து கவனமாக ட்ரேட் பண்ணுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததான் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக எஃப்என்டோவில் எந்தெந்த ஸ்டாக் இருந்துச்சுன்னா Mazagon Dock, Hindustan Aeronautic, Cochin Shipyard, B இந்த எல்லா ஸ்டாக்குமே பிஎஸ்யூ லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்குமா ஒரு நல்ல ரேலியை வந்து எஃப்ஐடிஐ டேட்டா பார்த்தீங்கன்னா 12/6/2024 426 கோடிக்கு வந்து எஃப்ஐஐ வாங்கியிருக்காங்க. டிஐயும் 12/6/2024 233 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் நேற்று டேட்டா படி பார்த்தீங்கன்னா 13/6/2024 எஃப்ஐயும் விற்றுருக்காங்க, டிஐயும் விற்றுருக்காங்க. அதாவது எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா 3033 கோடிக்கு விற்றுருக்காங்க, டிஐயும் 553 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க நேற்று டேட்டா படி. எஃப்என்டோவில் டாப் கெய்னர்ஸாக இருந்த ஸ்டாக் எது பார்த்தீங்கன்னா ABB India, Siemens, Bharat Forge, Trent, Indian Hotels. இந்த ஸ்டாக்லாம் எஃப்என்டோவில் டாப் கெய்னர்ஸாக இருந்திருக்காங்க. டாப் லூசர்ஸாக எஃப்என்டோவில் இருந்த ஸ்டாக் எதுலாம் Balrampur Chini, Mphasis, Chambal fertiliser, Metropolis, Ipca labs இந்த ஸ்டாக்லாம் டாப் லூசர்ஸாக இருந்திருக்காங்க. செக்டாரல் பர்ஃபார்மன்ஸில் நல்ல பர்ஃபார்ம் பண்ண செக்டார் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த செக்டார் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ட் கேபிட்டல் குட்ஸு தான் 2.28% வந்து கெயின் ஆயிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள் 1.76% வந்து இன்னைக்கு கெயின் ஆயிருக்கு. மோசமான செக்டார் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் நான் டியூரபிள்ஸ் தான் இன்னைக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. -0.23% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் இன்னைக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 0.24% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. மேனுஃபேக்சரிங் செக்டாரும் ஓரளவு பரவாயில்ல, 1.26% வந்து கெயின் ஆயிருக்கு. இந்த நியூஸ்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் அடுத்த நாள் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த செக்டார் வந்து இறங்கியிருக்கு, இறங்கியிருந்துச்சுன்னா அந்த செக்டாரை வந்து நம்ம வந்து மண்டேவோ டியூஸ்டேவோ வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அதனால இந்த செய்திகள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது தொடர்ந்து வந்து சரியும் தங்கத்தில் விலை இப்போது வாங்கலாமா வேண்டாமான்னு பார்க்கலாம். அமெரிக்க ரிசர்வ் வங்கியில் வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸும் பண்ணலை. அதனால இந்த காரணத்தினால தங்கத்தின் விலை வந்து சரிய வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. இந்த காரணத்தினால கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி விலை வந்து சற்று குறைந்து கொண்டே வருகிறது. இதனால தங்கம் வாங்குறவங்க இப்போதைக்கு மகிழ்ச்சி அடைந்து தங்கத்தை வாங்கலான்னு சில பேர் வந்து நினைக்கலாம். ஆனால் இன்னுமே வந்து தங்கம் வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. ஜூன் 14 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்று தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 80 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. இன்னும் வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. 22 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் ஆபரண தங்கமான 22 கேரட் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்கத்தில் விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 6650 என்ற விலையில வந்து விற்பனை ஆகிறது. ஒரு சவரன் தங்கத்தில் ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ரூபாய் 80 ரூபாய் குறைந்து ரூபாய் 53,200 உள்ளது. 24 கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா முதலீட்டு நோக்கில் வாங்கப்படும் தங்கமான 24 கேரட் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்கத்தில் விலை கிராமுக்கு 10 ரூபாய் சரிந்து 7,120 ஆகும். 8 கிராம் தங்கத்தில் விலை பார்த்தீங்கன்னா 56,960 என்ற விலையில் வந்து விற்பனையாகிறது. வெள்ளியில் விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கத்தில் விலை வந்து குறைந்துள்ள நிலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளியும் வந்து குறைஞ்சிட்டே வருது. அதாவது 1 கிராம் வெள்ளியில் விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 20 பைசா வந்து சரிந்து 95 ரூபாயில விற்பனை ஆகிறது. 1 கிலோ வெள்ளியில் விலை பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ரூபாய் 200 வந்து வீழ்ச்சி அடைந்து விற்பனையாகி வருகிறது. அதனால இந்த காரணத்தினால நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, தங்கம் விலை வந்து இன்னுமே வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால இந்த காரணத்தினால முதலீட்டாளர்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தங்கத்தை அக்குமுலேட் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த நமது மோடி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இரட்டை லாபம் வந்து வேணும்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன மியூச்சுவல் ஃபண்டுன்னு பார்க்கலாம். பாஜக தலைமையிலான NDA கூட்டணி பார்த்தீங்கன்னா 2024 பொது தேர்தலில் வெற்றி பெற்று மோடி 3.0 வந்து ஆட்சி தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சில துறை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து அதிக லாபத்தை பதிவு செய்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால இந்த துறைகளில் மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களை பற்றி இங்கு பார்க்கலாம். அதாவது சமீபத்திய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைகள் உள்ள மியூச்சுவல் ஃபண்டு திட்டத்தில் மோடி 3.0 போது கணிசமான லாபத்தை வந்து பதிவு செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, உற்பத்தி, உள்கட்டமைப்பு, வங்கி மற்றும் நிதி சேவைகள், தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையெல்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கும் ஃபண்டுகளில் அதிக லாபத்தை வந்து ஈட்டி உள்ளதாக ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மோடி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா முதலீடு செய்ய பரிந்துரைக்கப்படும் துறை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா HDFC பாதுகாப்பு நிதி. இந்த மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டில் 115% வந்து லாபம் கொடுத்துருக்கதா ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. ICICI Prudential உற்பத்தி நிதி. இந்த மியூச்சுவல் ஃபண்டும் கடந்த ஓராண்டில் 27.91% வந்து லாபம் கொடுத்துருக்கு. இன்வெஸ்கோ இந்தியா உள்கட்டமைப்பு நிதி பார்த்தீங்கன்னா ஓராண்டில் 21.01% வந்து லாபம் கொடுத்துருக்கு. டாடா வங்கி மற்றும் நிதி சேவைகள் நிதி பார்த்தீங்கன்னா ஓராண்டில் 14.60% வந்து லாபம் கொடுத்துருக்கு. ICICI Prudential technology fund பார்த்தீங்கன்னா ஓராண்டில் 25.46% வந்து லாபம் கொடுத்துருக்கு. இந்த அஞ்சு மியூச்சுவல் ஃபண்டுமே நல்ல லாபத்தை வந்து கடந்த ஓராண்டில் வந்து கொடுத்துருக்கதாகவும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. இந்த செய்தி பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் நீங்களும் அனலைஸ் பண்ணிவிட்டு இல்லைன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு 1க்கு 3 தடவை வந்து யோசிச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக குண்டாய் நிறுவனத்தில் IPO வந்து ஒன்று வரப்போகிறதா ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இந்த காரணத்தினால முதலீட்டாளர்கள் வந்து ரொம்ப குஷியாக இருக்கிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து சொல்கிறாங்க.
அதாவது இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான குண்டாய் வந்து இந்தியா பிரைவேட் நிறுவனம் IPO வந்து தாக்கல் செய்வதற்கான ஆவணங்களை வந்து இன்று செபியிடம் வந்து தாக்கல் செய்துவிடும் என தகவல் வந்து வெளியாகியுள்ளது. Hyundai motor India private limited IPOவிற்கு SEBI வந்து ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 சதாப்தங்களில் கடந்த 2 பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கார் தயாரிப்பு நிறுவனம் வெளியிடும் முதல் IPOவாக இது இருக்கும் என தகவல் வந்து தெரிய வந்திருக்கு. இந்தியாவில் கார் தயாரிப்பு நிறுவனம் வெளியிடும் முதல் IPOவாக இது இருக்கலான்னு ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. ஹுண்டாய் இந்தியா வந்து தற்போது வெளியிட திட்டமுள்ள IPOவில் பார்த்தீங்கன்னா 142 பில்லியன் பங்குகள் வந்து இருக்கின்றன. அதாவது நிறுவனத்தில் பங்குகளில் இது வந்து 17.5% ஆகும். ஹுண்டாய் இந்தியாவின் தாய் நிறுவனம் வந்து தன் வசமுள்ள பங்குகளை வந்து விற்பனை செய்வதற்காக இந்த IPO வந்து வெளியிட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த IPO மூலம் 2.5 பில்லியன் முதல் 3 பில்லியன் டாலர்கள் வரை நிதி திரட்ட இந்நிறுவனம் வந்து முடிவு செய்திருக்கு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிகப்பெரிய IPOவாக ஹுண்டாய் மோட்டார் வந்து IPO இருக்கலான்னு முதலீட்டாளர்கள் தரப்புல வந்து ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டில் இந்தியாவில் பட்டியலிடப்படக்கூடிய மிகப்பெரிய IPOவாக இது இருக்கலான்னு சந்தையில் வந்து கடுமையான போட்டி இருக்கலாம், இந்த IPO வந்தால் சந்தையில் கடுமையான போட்டி இருக்கலான்னு அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. 2003ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஜப்பானை சேர்ந்த மாருதி சுசுகி நிறுவனம் IPO வந்து வெளியீடு செய்து இந்திய பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது. இதில் அடுத்து இந்த தென்கொரியாவை சேர்ந்த ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் இந்தியாவில் பங்கு சந்தையில் IPO வந்து வெளியிடுவது இதுதான் முதல் முறைன்னு ஒரு டேட்டா வந்து சொல்கிறாங்க. தென்கொரியா நிறுவனமான குண்டாய் மோட்டார் வந்து 1998ஆம் ஆண்டு தன்னுடைய சாண்ட்ரோ கார்கள் மூலம் இந்திய சந்தையில் வந்து நுழைந்தது. தற்போது இந்தியாவில் கார் உற்பத்தி நிறுவனங்களில் 15% சந்தையை குண்டாய் வந்து ஆக்கிரமித்திருக்கு. மாருதி சுசுகிக்கு அடுத்தபடியாக இந்திய சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய வெளிநாட்டு கார் தயாரிப்பு நிறுவனம் வந்து குண்டாய் ஆகும். இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய 4 கார்களில் ஒரு கார் வந்து குண்டாய் நிறுவனத்திற்கு சொந்தமானதுன்னு ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா குண்டாய் நிறுவனம் வந்து இந்தியாவில் தங்களது சொந்த நாடான தென்கொரியாவுக்கு நிகரான இந்தியாவிலும் கார் விற்பனை வந்து செய்துள்ளதாக ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஓராண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குண்டாய் நிறுவனத்தில் கார் விற்பனை விகிதம் பார்த்தீங்கன்னா 10% வந்து உயர்ந்துள்ளது. அதாவது கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா 50,201 யூனிட்டுகள் வந்து விற்பனையான நிலையில் நடப்பாண்டில் பார்த்தீங்கன்னா அது 63,701 யூனிட்டுகளாக அதிகரித்துள்ளது.
கூடுதலாக பார்த்தீங்கன்னா 13,500 கார்களை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. ஹுண்டாயில் IPOவுக்கு ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் நடப்பாண்டில் IPO வந்து சந்தையில் வந்து மிக பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு IPOவாக இது இருக்கலான்னு மார்க்கெட்டில் வந்து பேசி கொண்டிருக்காங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நாங்கள் போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.